கூடலூர் பழைய பேருந்து நிலையத்தில் கள்ளர் சீரமைப்பு விடுதிகளை பெயர் மாற்றம் செய்ய அரசாணை வெளியிட்ட தமிழக அரசை கண்டித்து சீர் மரபினர் சார்பில் ஆர்ப்பாட்டம் 23ஆம் தேதி மதியம் 3 மணி அளவில் நடந்தது. தமிழகத்தில் உள்ள கள்ளர் பள்ளிகள் மற்றும் கள்ளர் பள்ளி விடுதிகளில் பெயர்களை தமிழக அரசு சமூக நீதி விடுதி என பெயர் மாற்றியுள்ளது. இதற்கான அரசாணையை கடந்த 10ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக அரசு வெளியிட்டுள்ளது. இதனை கண்டிக்கும் விதமாக கள்ளர் அமைப்புகள் பல்வேறு இடங்களில் ஆர்ப்பாட்டம், போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக தேனி மாவட்டம் கூடலூர் பழைய பேருந்து நிலையத்தில் பிரமலைக்கள்ளர் சமுதாயம் மற்றும் சீர் மரபினர் நல சங்கம் சார்பில் கூடலூர், கம்பம், உத்தமபாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் தமிழக அரசு கள்ளர் மாணவர் விடுதிகளில் பெயர்களை ஏற்கனவே இருந்தது போல் வைக்க வேண்டும், அவ்வாறு இல்லாவிட்டில் வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கு ஓட்டு போடப்போவதில்லை என பெண்களை ஒன்று திரட்டி மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோம் எனவும் கூறினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான பொதுமக்கள், சீர்மரபினர் நலச்சங்கத்தினர் ஏராளமானோர் கலந்து கொண்டு அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.